சாப்பிட்டு வெளியில இருக்கும்போது பார்த்தா பச்சை கலர் ஓட்டோ வழியாக திடீரென வந்தார். அதுக்கப்புறமா பாருங்க, ஃபோட்டோ ஃப்ரேமும் வச்சுருக்கேன் அப்படியே ஹோலில். மாலை நேரம் ஒரு 5 மணி பிறகு அந்த வெளியில இருக்கு. நாலு பக்கத்தாலையும் காற்று வந்து அப்படியே நிற்பாசம். அந்த மணிக்கூடையும் இந்த மணிக்கூடையும் பாருங்க. இந்த ரெண்டு சேர்க்கிற பக்கமும் வந்து வீட்டுக்கு தேவையான கிஃப்ட்ன்னு தான் சொல்லியிருந்தாரு. ஓகே, ரெண்டு விரல்லையும் ஒட்டிட்டுச்சுதோ அவ்வளவுதான், அப்படியே பிஞ்சு போடும். வந்து வீட்டில் முன் ஹோல் வாசல்லையும். ஓகே, இங்கே பாருங்க. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இன்னைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட புது வீட்டை நிற்கிறேன். இன்றைய தினம் காணொலியாக என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு அன்பாக்சிங் பார்சல் தான். புது வீட்டுக்காக வந்ததான கிஃப்ட்டுகள். நீங்கள் நினைக்கலாம் என்னடா சாருவுக்கு கிஃப்டாக வந்தோண்டே இருக்குது. புது வீடு புதுமனை புகுவிழா நடந்து சரியாக ஒரு மாதமும் 4 நாட்களுமாக இருக்கிறது. ஒரு மாதத்துக்கு மேலேயும் ஆயிட்டு, ஆனாலும் வந்து சாருவுக்கு கிஃப்ட் வர்றது இன்னும் நிற்கல என்று சொல்லிட்டு, அதாவது வந்து புலம்பெயர்றவர்கள் வந்து வெளிநாடுகளில் நிற்கும்போது கூட இங்கே விஷ் பண்ணியிருந்தாங்க. ஆகவே இப்போ எல்லாம் இங்கே அவங்களோட வருகையாக இருக்கும்போது யார் யாரெல்லாம் அங்கே குடிபுதலுக்கு வராமல் மிஸ் பண்ணின நபர்களோ நேரடியாக வந்தபோது கிஃப்ட் தரணும் என்று சொல்லி விருப்பம். அப்போ அந்த வகையில் தான் இன்றைய தினமும் பிரான்ஸில் இருக்கிறதான ஒரு அங்கிள், பேரே சொல்ல வேணான்னு சொன்னவர். இப்போ இங்கேயும் வரையில் இப்போ எங்கள்ட பழைய வீட்டை தான் அங்கே தான் வந்தவர். நானே எதிர்பார்க்கல. சாப்பிட்டு வெளியிலையா இருக்கும்போது பார்த்தா பச்சை கலர் ஓட்டோ வழியாக திடீரென வந்தார். ஏற்கனவே எனக்கு அந்த அங்கிளை தெரியும். கிருஷ்ணாண்ட helping வீடியோக்கெல்லாம் பெரிய பெரிய ஹெல்ப் எல்லாம் பண்ணுற அங்கிள் தான். அப்போ ஒரு நாள் வந்து எங்களோட வீட்டை பழைய வீட்டை தான் நேராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிருஷ்ணாண்ட வீடியோவிலெல்லாம் அங்கே நிற்கிறார். அது மட்டும் இல்லாமல் பெரிய ஹெல்ப் எல்லாம் செய்வார். ஆகவே அங்கே இப்போ என் குடிபுதல், அதாவது கடந்த மாதம் 11ஆம் தேதி என்னுடைய குடிபுதல் நடந்தது. அந்த குடிபுதலுக்கு ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னால் தான் நாங்கள் வந்து திரும்பவே பிரான்ஸுக்கு போனார். அப்போ சரியாக மிஸ்ஸிங். அப்போ கிருஷ்ணா வந்து வீட்டை அங்களோட சேர்ந்து ஒரு வீடியோ எடுக்கும்போது அட்வான்ஸ் கிஃப்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே சொல்லுவார், இந்த வீடியோ கூட பார்த்தா ஏன் சாரு தேவையில்லா வேலையெல்லாம் பார்க்குறேன்னு. உண்மையிலே தந்ததை தந்தேன்னு சொல்லணும். அதே நேரம் வந்து இவ்வளோ ஒரு தூரம் அன்பு கொண்டு அக்கறை அப்படியெல்லாம் செய்திருக்கிறாங்கன்றதை ஒரு சந்தோஷத்தில் இந்த தருணம் நான் சொல்கிறேன். அட்வான்ஸாக அங்கே ஒரு 25,000 ரூபா காசும் தந்துட்டு போயிருந்தார், இது என்னுடைய குடிபுகுதல் கிஃப்ட் என்று சொல்லி. அதே நேரம் வந்து தான் குடிபுதலுக்கு வரையில என்னுடைய குடிபுதல் அன்று நான் பிரான்ஸில் நின்றலாம்.
அவை வீடியோ மூலம் தான் பார்த்தவர். ஸோ அப்போ இதெல்லாத்தையும் மிஸ் பண்ணுறனாடி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்திருக்காரு. அப்படியே வந்து அவங்களோட வீட்டை நின்று நாங்கள் அவங்களுக்குரிய கொஞ்சம் நேரம் செலவழித்து எல்லாம் கதைச்சிட்டு இப்போ அங்கே போயிட்டார். மெயினாக என்னத்துக்காக வந்தேன்னு சொன்னால் கிருஷ்ணாவையும் சந்தித்து அவருடைய வீடியோக்களுக்கு வந்து உதவியை செய்ய வேணும் என்றதுக்காக வந்தார். ஆகவே எனக்கும் வந்து என்னுடைய வீட்டுக்கு பொருட்கள் கொண்டு வர வேணும் என்றதுக்காக அங்கே எனக்கு வந்து வீட்டுக்குரிய பொருட்களும் வேண்டி கொண்டு வந்திருக்கிறார். கதைச்சி வழி அனுப்பி போட்டு அப்படியே புது வீட்டுக்கு வந்த பொருள் கண்டிப்பாக புது வீட்டு தானே. ஆகவே தான் இன்றைய தினம் நான் கொண்டு வந்திருக்கேன். நேற்றைய தினம் மிஸ்டர் சுமன் வந்து எங்களோட வீட்டுக்கு தேவையானதுன்னு சொல்லி லண்டன் ஆண்டி கொடுத்ததுன்னு சொல்லி ஃபேன், ஸ்டாண்ட் ஃபேன் கொண்டு வந்தார். உண்மைக்குமே எல்லாமே தேவையான பொருட்கள் தான். வீட்டில் வந்து இப்போ ஏற்கனவே நாங்கள் ஹோல்லையா அப்புறம் கிச்சனுக்கு ஆண்டு 2 1 3 ஃபேன் போட்டு நாங்கள் இப்போ அறைக்கு வந்து ஒரு ஃபேன் நாங்கள் வீட்டே இருந்து வச்சு ஒரு ஃபேன் கொண்டு வந்தோம். நேற்றைய தினம் வந்து லண்டன் அண்டி தந்த ஃபேனால் மற்ற அறைக்கையும் வச்சு நாடி வீட்டுக்குன்னு ஃபேனுமே எல்லாமே கம்ப்ளீட் ஆகிட்டுது. ஸோ அந்த புது வீட்டையும் நேசித்து இன்றைய வரைக்கும் வந்து கிஃப்ட்டுகள் அனுப்பி கொண்டிருக்கிறதான அன்புள்ளங்களுக்கு வந்து மிகவும் நன்றியை கூறிக்கொண்டு வீட்டை வந்திருக்கிறேன். எங்களோட வீட்டையும் இருக்கா மறுபடியுமாக எங்களோட அன்புள்ளங்களோடு இருக்க நீண்ட நாட்கள் தான் எங்களோட வீட்டை பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் பேருக்கு ஆசையாக இருக்கும். வந்து எதற்காகன்னு சொன்னால் இப்போ நான் குடி புகுந்தேன்னு சொல்லி இந்த வீட்டிலேயே வந்து நிறைய cooking வீடியோ போடுவேன், நீங்கள் நிற்பேன் மாதிரி நிறைய அன்புள்ளங்கள்ட்ட எதிர்பார்ப்பு ஒரு வாஞ்சி ஆசையாக இருந்திருக்கும். ஆனாலும் வந்து நான் அப்படியே செய்யலை தானே, இங்கே நிற்கிறது குறைவு. ஆகவே தான் இப்போ என்ன ஒரு காணொளி எடுத்தாலும் வந்து அந்த வீட்டையும் திரும்பவும் வந்து நாம் ஒரு முழுமையாக காட்டும் இன்று என்னுடைய விருப்பமும். ஆகவே அதையும் இருக்க அன்புள்ளங்களோட காட்டிக்கொண்டு அதே நேரம் வந்து இன்றைய தினம் என்ன கிஃப்ட் வந்திருக்கிறன்றதை வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் பொறாம கொள்ளாதீர்கள். ஏனென்று சொன்னால் நான் கூட எதிர்பார்க்கல, எதிர்பாராத நேரமாக வந்து எங்களை நேசிக்கிறதான அன்புள்ளங்கள் எங்களுக்கு வீடு தேடி கொண்டு வர்றாங்க. அது வந்து அவங்கள ஒரு அன்பு, அது நிமித்தம் அவங்களுக்கு கிஃப்டை கொண்டு வர்றாங்க. ஸோ அப்போ அதனாடி வந்து யாருமே இந்த நேரத்தில் வந்து பொறாமை என்றது கொள்ள வேணாம். அதே நேரம் வந்து கிஃப்ட் வீடியோன்னு போட்டாலே நிறைய பேட் கமெண்ட்ஸ் தான் வர்றது. அப்போ ஆகவே தான் இன்றைய தினம் அப்படி கமெண்ட்ஸ் பண்ண வேணாம் என்பதற்காகவே அட்வான்ஸாக நாம் சொல்லியிருக்கிறேன். இந்த வீட்டிலேயும் வந்து இந்த நேரம் நான் இந்த எனக்குரிய கிஃப்ட்டுகளை வந்து ஓப்பன் பண்ணி உங்களோட பகிர்ந்து கொள்ளும் போதும் நீண்ட நாட்களாக என்னுடைய வீட்டை வந்து பார்க்குறவர்களுக்கு அதை நான் இன்றைய தினம் காட்சிப்படுத்தலாம்னு என்னுடைய விருப்பம். என்னென்னு சொன்னால் நேற்றைய தினம் மிஸ்டர் சுமன் இங்கே கொண்டு வந்தான கிஃப்ட்டை எங்களோட வீட்டை வச்சு தான் நாம் உடைச்சோம். அப்போ கூட அதில் அந்த வீடியோ பார்த்தவர்கள் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க பியூட்டிஃபுல் ஹவுஸ்ன்னு சொல்லி. அப்போ நான் நினச்சி நான் ஓகே இப்போ நாங்கள் வீட்டு வேலை தொடங்கி ஸ்டார்ட்லேருந்து குடிபுகுதல் வரைக்கும் அதுக்கப்புறமா போட்டிருக்கோம். இருந்தாலும் வந்து இதை பார்த்த அன்புள்ளங்கள் இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிக்க அப்போ இன்றைய தினம் வந்து நான் இருக்கா என்னுடைய வீடு என்ன நிலைமையில் இப்போ இருக்குன்னு சொன்னதுக்கு அமைய அன்புள்ளவங்களோட காட்சிப்படுத்திட்டு அதுக்கப்புறமா என்னுடைய கிஃப்டையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். ஓகே, உண்மைக்குமே எனக்கு கிடைச்சதான ரெண்டு வீட்டின் ஒரு பிளஸ்ஸிங்கும் நான் வாடகை வீட்டில் இருக்கும்போது அதுவும் வந்து மிகவும் சரியான ஒரு குளிர்ச்சியான வீடு, நல்ல காத்தோட்டமாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாம் மனு குழந்தை கிடைச்சி எங்கள்ட வீட்டை தான் இருக்கா, நல்ல ஒரு சௌகரியமாக தான் இருக்கிறேன்னு சொன்னால் நல்ல காற்றோட்டம் சொல்லுவா, ஓகேன்றே தெரியலைன்னு சொல்லி நல்ல சௌகரியமாக இருக்கிறாங்க. அதே போல் தான் இந்த வீட்டையும் வந்து நல்ல ஒரு காத்தோட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கே பனமளவு இருக்கிற நாடு நல்ல காத்தோட்டம். அதுலேயும் வந்து எனக்கு எப்போவுமே பிடிக்கும்னு சொன்னால் மாலை நேரம் ஒரு 5 மணி பிறகு அந்த வெளியிலேயே இருக்க நாலு பக்கத்தாலேயும் காற்று வந்து அப்படியே நித்திரையே வர்ற மாதிரி இருக்கும். 11ஆம் தேதி சுபாஷ் போனவர். ஸோ நாளைய தினம் தான் இங்கே வருவார். நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா என்னுடைய வீடு வந்து இப்போ இந்த நிலைமையில் இருக்குன்னு சொல்லி உங்களோட பகிர்ந்து கொண்டுட்டு அதுக்கப்புறமா நேற்று அதாவது வந்து மிஸ்டர் சுமன் இங்கே வந்து ஒரு காணொலி எடுக்கும்போது அதாவது வந்து நான் கேட்டிருந்தேன் என்ன வெள்ளார கொண்டு வந்தேன்னு சொல்லி ஒரு ரப்பர் இலையல் கொண்டு வந்தார். அப்போ அதையும் வந்து நான் ஏற்கனவே இப்போ சூப்பர் குழு வேண்டி கொண்டு வந்தேன். நான் அதையும் இப்போ எந்த இடத்துல அதெல்லாம் ஒட்டலாம்னு சொல்லி ஒரு தீர்மானம் பண்ணியிருக்கேன். வந்ததுக்கமைய எல்லாமே வடிவாக ஒட்டி முடிச்சிட்டு அப்புறமா வந்து ஒரு டீயையும் வச்சு குடிச்சு கொஞ்சம் நேரம் மட்டும் ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் நாம் போக போகிறோம். ஸோ பாருங்கள் இப்போ எங்களுடைய வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க, நல்ல காத்தோட்டமாக இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் நிற்கிற நேரம் மட்டும் நல்ல காற்றோட்டமாக இருக்கும்னு சொல்லி ஃபேனையும் போட்டாச்சுது. அதுக்கப்புறமா பாருங்கள் என்னுடைய ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சுருக்கேன் என்னுடைய ஹோலில். ஓகே, இப்போ வந்து அனு அங்கண்ட வீட்டே நிற்கிறாண்டு சுபாஷ் இங்கே தான் நிற்கிறவர். ஐயோ சுபாஷ் யூஸ் பண்ணுறதான விட்டமின் சி கேப் யூஸ் பண்ணுறவர். ஸோ அதை இங்கே வச்சிருக்குது. ஓகே, அதே நேரம் பாருங்க இந்த ஹோலில் வந்து 2 ஃபேனும் போட்டாச்சுது. ஸோ நான் சுபாஷ் நிற்கும் போது அந்த இங்கே நின்றோம். ஓகே, இப்போ பாருங்க நேற்று எல்லாம் மிஸ்டர் சுமன் கொண்டு வந்ததான இந்த ஃபேன் இந்த அறைக்கு வச்சிருக்கு. இதுதான் எங்களுடைய ரூம். ஸோ இதை வந்து நாங்கள் சுபாஷ் இந்த ட்ரெஸ் எல்லாமே போட்டிருக்கிறோம். அடுத்ததாக நாங்கள் எங்கள்ட வீட்டில் இருந்து கொண்டு வந்ததான ஃபேன் பாருங்க. இதுதான் இந்த மிஸ்டர் சுமன் கொண்டு வந்ததான ரப்பர் இலையல். இதை வந்து நான் அங்கே இதில் ஒட்டலாம்னு சொல்லி அதையும் இருக்கா யோசிக்கணும். ஓகே, இருக்கட்டும். ஓகே, இப்போ என்ன இந்த ரூமுக்கு போவோம். இந்த ரூமுக்கு வந்து ஒரு குட்டி ஃபேன் வச்சுருக்கேன், வீட்டிலேருந்து கொண்டு வந்தான ஃபேன். ஓகே, பாருங்க இந்த ஜன்னலெல்லாம் திறந்து விட்டாடி சூப்பரான காத்தோட்டமாக இருக்கும் இன்றைக்குமே.
கிச்சன் 2 நாட்களுக்கு அப்புறமா பாருங்கள் கிச்சன் எப்படி இருக்குது. அதே மாதிரி சுபாஷ் நிற்கும்போது தண்ணி அள்ளி கொண்டு ஒரு பெரல் ஃபுல்லாக, அதாவது ஒரு பாட்டில் ஃபுல்லாக இருக்குது, மற்றது கொஞ்சம் இருக்குது. ஓகே, அடுப்பு வேண்டியாச்சு. கண்டிப்பாக வந்து சிலிண்டர் வேணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீல கலர் சிலிண்டர், அப்புறம் வந்து மஞ்சள் கலர். அதுலேயும் வந்து மஞ்சள் கலர் வந்து குறைவான விலையிலும் நீலம் வந்து அதிகமான விலையிலையும் இருக்குது. நான் கண்டிப்பாக சுவாச கேட்டிருந்தேன், அடுப்பு வேண்டியாச்சு. அடுத்த கட்டமாக இதுக்கு ஒரு சிலிண்டரை வச்சு விட்டா நாம் இங்கே நிற்கும் போது வந்து சமைச்சு சாப்பிட்லாம்னு சொல்லி அப்போ எனக்கு சொல்லியிருந்தார். வந்து மல்லாவி போயிட்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டித்தாரணுன்னு சொல்லி. அப்படி 2 நாட்களுக்கு அப்புறமாக என்னுடைய கிச்சனை பார்த்தாலும் எப்படி இருக்குன்றது நான் வந்து நானும் இங்கேருந்து போகும்போது வந்து என்னுடைய கிஃப்ட் வீடியோவை முடித்ததுக்கப்புறமா ஒரு டீ எல்லாம் குடித்து இந்த பின்னேற மாலை நேரத்தில் நல்லா காற்று வேண்டிக்கிட்டு அப்புறமா தான் போக போகிறேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்க. வீட்டுக்கு கிடைச்ச கிஃப்டான மணிக்கூட்டு எல்லாம் வந்து இதில் தான் கொழுவி இருக்கிறாரு. ஆனால் நான் சொன்ன சுவாசம் அந்த மணிக்கூடையும் இந்த மணிக்கூடையும் பாருங்க, இந்த ரெண்டு சேர்க்கிற பக்கமும் வந்து கூட்டியிருந்தா அழகாக இருந்திருக்கும்னு சொல்லி. ஓகே, இப்போ நாம் வந்து அங்கிள் எனக்கு கொண்டு வந்ததான அந்த கிஃப்ட் என்னன்னு சொல்லி பார்ப்போம். அங்கிள் கொண்டு வந்ததான அந்த கிஃப்டை பார்ப்போம். வீட்டுக்கு தேவையான கிஃப்ட்னு தான் சொல்லியிருந்தார். Okay, 5 star warranty card பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டார் தானே வீட்டுக்கு தேவையான பொருள்னு சொல்லி. ஓகே, இப்போ எங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரைஸ் குக்கர் ஏற்கனவே எனக்கு கிஃப்டாக வந்து ஒரு அது வந்து ஒரு சின்ன ரைஸ் குக்கர் தான் இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஒரு கிலோவுக்கு மத்தியமாக தான் அரிசி போடலாம் போல, ஒரு சின்ன ரைஸ் குக்கர். ஸோ இன்றைய தினம் வந்து ஒரு பெரிய ரைஸ் குக்கர் தான் வந்திருக்குது. 5 period of warranty year, 1 year warranty, ஒரு வருஷம் தான் வந்து வாரண்டி. ஓகே, பார்ப்போம். இது கொஞ்சம் வித்தியாசமான டிசைனாக தான் இருக்குது. என்கிட்ட இல்லை. ஓ, ஆஹா பாருங்க, இப்படி டிசைனில் கண்டிப்பாக என்னோட ரைஸ் குக்கரே இல்லை. என்னுடைய பழைய வீட்டில் வச்சுருக்கேன் ரெண்டு ரைஸ் குக்கர். அந்த ரெண்டு ஒரே மாடல் மாதிரி தான். இது கொஞ்சம் வித்தியாசமான டிசைனாக இருக்குது பாருங்க. சில்வர் ரெண்டும் இல்லை. இப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓகே பாருங்க, வித்தியாசமான டிசைனாக தான் இருக்குது. நல்லா பாவிக்கும் உண்மைக்குமே பாருங்க. ஸோ இந்த டிசைனில் வந்து ரைஸ் குக்கர் இல்லை. இதுக்கு வந்து நாம் என்ன சொல்கிறது, லஞ்சிட்டு இப்படி லஞ்சிட்டு அல்லது துணி விரித்து அவிக்கலாம். பாருங்க, அளவு தண்ணி விடுறது, அப்புறமா வந்து கரண்டி. ஸோ இது வந்து வயர். பாருங்க, உண்மைக்குமே நல்ல ஒரு ரைஸ் குக்கர் தான், நல்லா பாவிக்கும். பாருங்க, உள்ளுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த மாடல் தான் என்னோட ரைஸ் குக்கரே இல்லை. உண்மைக்குமே நல்ல ஒரு அழகாக இருக்குது, நல்ல ஒரு அழகாகவும் இருக்குது. ஸோ நல்ல டிசைனும் எனக்கு பிடிச்சிருக்குது. ஸோ thank you uncle. நீங்கள் முதலே எனக்கு காசு தந்தீங்க. அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு ஒரு பொருள் வேண்டி கொடுக்க வேணும் என்பதற்கு அமைய இப்படி நல்லதொரு ரைஸ் குக்கரை வேண்டி தந்திருக்கிறீங்க. So thank you so much. உண்மைக்குமே எனக்கு நல்ல சந்தோஷமாக இருக்குது. பாருங்க, நல்ல ஒரு டிசைன் சூப்பராக இருக்குது. குக் வாம். மறுபடியுமாக இன்றைய தினம் என்னுடைய புது வீட்டுக்காக தானும் ஒரு கிஃப்ட் வாங்கி தர வேணும், வீட்டுக்கு உபயோகமான பொருள் என்று சொல்லி இந்த ரைஸ் குக்கரை தந்ததான பிரான்ஸ் அங்கிளுக்கு மறுபடியுமாக சுபாஷ் என் சார்பான பெரிய நன்றியை சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக வந்து நாம் இந்த ரப்பர் இலையில வந்து எங்கே ஒட்டலாம் என்ற இடத்தை பார்த்துட்டு, ஸோ இங்கே வந்ததுக்கு அமைய அதையும் ஒரு வேலை திட்டமாக இப்போ பார்ப்போம். ஓகே பாருங்க, என்னுடைய விருப்பத்தின்படி புது வீட்டுக்கு வந்தானா கிஃப்டை புது வீட்டிலே வைக்கணும்னு சொல்லி நான் வச்சுட்டு, இதெல்லாமே நாம் எப்போ பாவிக்கிறதுன்னு சொல்லி அதையும் இனி வரும் காலங்களில் பார்க்கலாம். ஓகே பாருங்க, எல்லா கிஃப்ட்டும் அடிக்காச்சு. ஓகே, அதுலேயும் பாருங்க ரைஸ் குக்கர், அப்புறமா வந்து கேக் அடிக்கிற மிஷின், ஹீட்டர். ஸோ இதில் வந்து கிளாஸ் வகைகள், ரைஸ் குக்கர்.
ஓகே, அடுத்ததாக என்னுடைய வேலை திட்டம் இந்த ரப்பர் இலைகளை நாம் எங்கே கொழுவுவது என்பதுதான். பாருங்க, சூப்பராக இருக்கு. என்னுடைய கெஸ்ட் ரூமுக்கு முன்னால் ஒன்றும், அதுக்கப்புறமா இந்த வாசலில் ஒன்றுமா தான் நாம் இப்போ இதை அலங்கரிக்க போகிறோம். ஸோ அலங்கரித்ததுக்கு அப்புறமா பார்ப்போமா. இப்போ சூப்பர் குழுவும் வேண்டிட்டு வந்தேன். அங்கே வச்சேன் சூப்பர் குழுவும் வேண்டியாச்சுது. சூப்பர் குழுவை நாம் கையாண்டு வேலை செய்யும்போது மிகவும் கவனமாக வேலை செய்யணும். ரெண்டு விரல்லையும் ஒட்டிக்கிச்சது அவ்வளவுதான், தசையே பிஞ்சு போடும். ஸோ அப்போ இதை வந்து கவனமாக தான் நான் இப்போ வேலை செய்ய வேணும். ஓகே, இப்போ நான் இதை ஒட்டின அப்புறம் பார்ப்போம். என்ன சொல்கிறது, இன்றைய தினம் பிரான்ஸ் அங்கிள் தந்ததான கிஃப்டையும் வந்து என்னுடைய உள்ளங்களோட பகிர்ந்து கொண்டேன் என்னன்னு சொல்லி. அதே நேரம் வந்து வீட்டையும் 2 நாட்களுக்கு அப்புறம்னு சொல்லி காட்சிப்படுத்தியிருக்கேன். அப்புறமா வந்து ரப்பர் இலியல் வச்சுருந்தேன் தானே. ஸோ அதை எங்கே செலக்ட் பண்ணியிருக்கேன்னு சொன்னால் வாங்க பார்ப்போம். அதாவது வந்து வீட்டில் முன் ஹோல் வாசல்லையும். ஓகே, இங்கே பாருங்கள். உண்மையாக அதை பார்க்க என்ன சொல்கிறது, இப்போ செயற்கையான ஒரு இலையை வந்து நாங்கள் அப்படி கொடியாக போட்ட மாதிரி ஸோ அழகாக இருக்குது. ஓகே, அதே நேரம் வந்து பாருங்கள், அந்த வெள்ளான டிசைன் உள்ள இலை அந்த கெஸ்ட் ரூம் வாசலுக்கு நேராக பாருங்கள் போட்டிருக்கேன். ஸோ வடிவாக இருக்குது. வாசலுக்கு பார்த்தாலும் ஒரு வித்தியாசமான டிசைனில் இப்போ போட்டிருக்கேன். இப்போ அப்போ இந்த இதில் இது எனக்கு பிடிச்சிருக்குது. இதில் நாங்கள் அடுத்த என்ன செய்யணும்னா பெரிய ஏரியா வந்து இப்படி ஃபுல்லாக இங்கே காண ரொம்ப நல்ல ஒரு இயற்கை அழகாக வடிவாக இருக்குது. ஓகே, ஆகவே இப்போ வந்ததுக்காமைய இந்த வீட்டை நான் க்ளீன் பண்ணி என்னுடைய வேலை திட்டங்கள் எல்லாமே முடிச்சுக்கொண்டேன். அதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். jollyvlog சேனலுக்கு வந்து முதல் முறை அவரை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய்.